அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. மிக மிக குறைந்த விலையில் பூளவாடி ஏரியாவில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ரோடு அக்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 அடி பஞ்சாயத்து ரோடு பேஸுங்க. இந்த பஞ்சாயத்து ரோடுங்க. கரெக்டாக உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. அங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல வாஸ்து முறைப்படி வடக்கு கிழக்கு சரிவு பூமிங்க. தண்ணி பிரச்சனையே வராதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தொழிலாளர்களுக்கு அருமையான பூமிங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூளவாடியிலேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. Road base, panchayat road base பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடிக்கு மேலே வருங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறதுக்கோ அருமையாக இருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் பூளவாடி ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 40,000 ரூபா தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். அருமையான செம்மண் பூமிங்க. சின்ன பிட்டுகள்லாம் ரொம்ப சிரமங்க கிடைக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஒரு சென்ட்டு 40,000 ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 6380257604. நன்றி, வணக்கம்.